தெரியுதா? இப்ப எழுதுறது தெரியுதா?
அமுச்சு விட்டு
கிருஷ்ணகிரி மாவட்டம் பீமாண்டப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல இருந்து கொண்டு வந்து இப்போ வந்து மியூசியத்தில் வச்சிருக்கிறோம், கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்துல வச்சிருக்கிறோம். இந்த கல்வெட்டு தான் பார்க்க போறோம். இது வந்து 11ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. இதில் எழுதிங்க, இது எப்படி படிக்கிறது ஒரு ஒரு எழுத்தா நீங்களே சொல்லி படிக்க வச்சு இது எப்படி புரிஞ்சுக்கிறது எல்லா விஷயத்தையும் ஒரு கல்வெட்டை படிக்கிறது எப்படின்றத ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து இது இந்த கல்லை பார்த்தீங்கன்னா, கல்வெட்டு நேரில் பார்த்தீங்கன்னா எழுத்து இருக்குதான்றதே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தவங்க சொல்லுவாங்க, எழுத்து இருக்கா சார்? அதுக்கப்புறம் தான் இதை நான் என்ன பண்ணேன்னா, அந்த எழுத்து மேலே ஆஃபீஸில் தண்ணியில் நனைச்சி, ஆக்சுவலாக இது மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுக்காகவே நான் அதை பண்ணேன். நனைச்சி எழுதி அது மேலே நான் எடுத்துருக்கிறேன். வேற எப்படி எடுத்தாலும் வந்து அது கிளியராக வரல. இப்போ சொல்றீங்களா அது எழுத்து என்னன்ட்டு? ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன எழுத்து? ரா. இது இது இந்த எழுத்து உங்களுக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கும். இந்த எழுத்து உங்களுக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கும். யாராவது கரெக்டா படிக்க முடியுதா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. இல்ல, ஈ இல்ல. Very good. ரூ. இந்த இருக்கு பாருங்க, ரா. இதுதான் வந்து கொஞ்சம் பெருசா பண்ணிருக்கிறாங்க. இது ரூ, இது சரியா?
டஸ்டரை கீழே வச்சிட்டோமே.
இல்ல இல்ல, அங்க இரு, எடுக்கிறேன்.
இரு இரு இரு.
இது வந்து பாருங்க, ரூ.
அண்ணா அங்க இருக்கு. இங்க நகரம்.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இருக்கிறது தமிழ்லயே கூட்டெழுத்து. தமிழ்ல கூட்டெழுத்து ரெண்டு எழுத்து இருக்கு. இந்த எழுத்து வந்து ரெண்டு எழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது கெஸ் பண்ண முடியுதா? இல்ல. இங்க பாருங்க, இந்து பிளஸ் தா.
இந்து பிளஸ் தா, இந்த. அதே மாதிரி அடுத்த எழுத்து சொல்லுங்க. ரு, ரு, very good, very good, very good. ரு. அதுக்கு அடுத்தது இ, ஏ. அதுக்கு அடுத்தது
கோவி
கோ, we,
Rajakesari.
பே, சா, ரி, பா. அதே மாதிரி இது உங்களால் படிக்க கஷ்டமா இருக்கும். இதுவும் கூட்டெழுத்து. இன் பிளஸ் மா, இன்னும் மாவும் சேர்ந்து இருக்கு. இப்படி போட்டாங்கன்னா எப்படி போட்டாங்கன்னா கிரந்தத்துல மான அர்த்தம். இது வந்து மா, இது இன்னு, இது மா. அது உங்களுக்கு சந்தேகம் வந்து அங்க பாத்துக்கங்க. நான் எழுதி போட்டதுல ஏதாவது எழுத்து பேதம் இருந்ததுன்னா ஒரிஜினல் வந்து அது பாத்துக்கங்க. அதுக்கு அடுத்தது
ராண.
சொல்லுங்க.
பன்மரான.
இது முதல்ல இருக்கிறது. இத இங்க பாருங்க, இத ராவாகவும் இத துணைக்காலாவும் பார்க்கணும்.
இங்க வந்துயா?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, ரான்ற எழுத்து ரெண்டு வந்ததுன்னா ஒண்ணு ராவாகவும் பக்கத்துல இருக்கிறத துணைக்காலாகவும் பார்க்கணும். ஒரே எழுத்து தான் அது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இருக்கா? ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா? பன்ம ராண ரா. இப்ப அதோடைய பொருள் என்ன? இது படிங்க.
வீற்றிருந்தருளிய கோவிராஜ கேசரி.
வீற்றிருந்தருளிய கோவி ராஜகேசரி பன்மரான. அதுக்கு அடுத்த லைன் போவோம். வீற்றிருந்தருளியன்றது ஒரு மன்னனுடைய மெய்கீர்த்தியுடைய கடைசி சொல். அது உலகம் முழுதுடையாளோடு வீட்டிருந்தருளிய அப்படின்னு அவங்க மனைவி பேரை சொல்லிட்டு, யாரோ மனைவி பேர் இருக்கும், அவங்களோட உட்கார்ந்து இருக்கிற அல்லது அரியாசனத்தில் வீட்டு இருக்கக்கூடிய அப்படிங்கிறதோட முடிச்சுட்டு யாருங்கிற பேரை சொல்லுவாங்க. இந்த கல்வெட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கடைசி சொல்ல மட்டும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நீண்ட மெய்கீர்த்தி, மெய்கீர்த்தியுடைய கடைசி சொல் வீட்டிலிருந்தருளிய. அதுக்கப்புறம் கோவி ராஜகேசரி. கோவி ராஜகேசரி எதை குறிக்குது? சோழா ஹிஸ்டரி எல்லாம் படிச்சிருக்கீங்களா? சோழர்களின் வரலாறு. சரி, இப்ப சோழர்கள் வந்து ரெண்டு பட்ட பேரை மாத்தி மாத்தி சொல்லிக்குவாங்க. அது என்ன?
ராஜகேசரி பரகேசரி, புரியுதுங்களா? தாத்தாவுடைய பேரை பேரன் வச்சுக்குவான். அதான் நடுவில் அதே திருப்பி திருப்பி வரும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 தலைமுறைக்கு வந்து ஆளுங்க பேரே இருக்காது, வெறும் ராஜகேசரி பரகேசரி தான் இருக்கும். அதுல வந்து எந்த மன்னன் வந்து எந்த கல்வெட்டுங்கிறது எழுத்துக்களுடைய அமைதியை வச்சு சொல்லி கண்டுபிடிப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த ராஜகேசரி இதெல்லாம் ராஜகேசரின்ற பேர் தான் ரொம்ப குழப்பமா இருக்கும். அதே மாதிரி பரகேசரி ஆரம்ப காலத்துல வந்து ஒரு கல்வெட்டு முதல் மன்னனுக்கு ராஜகேசரி இருந்ததா பரகேசரி இருந்ததா? அதாவது முதல் மன்னன் யாரு நம்ம சோழ வம்சத்துல?
விஜயாலய
விஜயாலய சோழன். விஜயாலய சோழனுடைய கல்வெட்டுகள் எல்லாமே பரகேசரின்னு ஆரம்பிக்கும் ஆச்சுங்களா? அவருடைய மகனான ஆதித்ய சோழனுடைய கல்வெட்டுகள்லாம் ராஜகேசரின்னு ஆரம்பிக்கும். திரும்பவும் அவனுடைய மகனான பராந்தகனுடைய கல்வெட்டு எல்லாம் வந்து பரகேசரின்னு ஆரம்பிக்கும். இப்ப அந்த SR Balasubramaniam சொல்லிட்டு ஒரு பெரிய சோழ வரலாற்றை கோயில் கட்டடங்களை எல்லாம் ஆய்ந்தவர். அவர் வந்து வெறும் ராஜகேசரி பரகேசரி தான் இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷ வரலாறு அதை வச்சே சொல்லுவாரு. அதாவது உதாரணமா புள்ளி வச்சு ஒரு ராஜகேசரி இருந்துச்சுன்னா அது வந்து ஆதித்யனது அப்படின்னு சொல்லிடுவாரு. அது மாதிரி வெறும் மன்னருடைய பேரே இல்லாம ஆரம்ப காலத்தை முற்கால சோழர்கள்ன்றவங்க அவங்களுக்கு வந்து பேரே இருக்காது, ரொம்ப ரேரா தான் பேர் இருக்கும். வெறும் ராஜகேசரி பரகேசரி தான் இருக்கும். அது மாதிரியான முற்கால சோழனுடைய கல்வெட்டு தான் இது. அதனால்தான் வந்து ராஜகேசரி இந்த மன்னருக்கு வந்து ராஜகேசரின்ற பட்டம் இருந்திருக்கு. அவ்வளவுதான். யாருக்கு பின்னால் பார்ப்போம். பன்மரான ராஜகேசரி பன்மரான இதை அழிச்சிடலாமா? ரெண்டாவது வரைக்கும் போலாம். இதுல இப்ப பாருங்க, இதை கீழே எப்படி எழுதுங்க, எப்படி படிக்க ஒரு ஒரு எழுத்து பார்த்துங்க. வி ராலா எப்படி போட்டிருக்காங்க, ரூ எப்படி போட்டிருக்காங்க, இந்த ரூ, அதே மாதிரி இன்ம கேசரி. இது ஸ்ரீயா, இது இது ஓ, இது இது
தை ரா ரா
இது
ஸ்ரீ ராஜ
ஸ்ரீ
ராஜமா மா
மா, இது ஹே. இந்து இத்து ரா, மூணு எழுத்து இருக்குதுல்ல. இந்து இத்து ரா, இந்து இத்து ரா. இது வந்து கிரந்தத்துல தா, மூணாவது தா. இது நிறைய கல்வெட்டுல வந்து தானம்ன்ற வார்த்தையை குறிக்கிறதுக்கு இந்த எழுத்தை யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இது ஓன் படிக்கக்கூடாது. இது வந்து கிரந்தத்தில் இருக்கக்கூடிய தா தா.
வா இ ரா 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 ஸ்ரீ.
இது நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. கா போட்டு
இது இது என்ன எழுத்து?
சொல்லிடுவாங்க. யாரா சொல்லிடுவாங்க.
இது
ஞா ஞா ஏ
இது ஞாவா? ஒரு எழுத்து ரொம்ப கஷ்டமான எழுத்து சொன்னேன், அந்த ஒரு எழுத்து தான் இது. ரூ ரூ ரூன்னு சொல்றது ரைட்டு. ஆனா இது இது இ வெரி குட். இந்த எழுத்தை மட்டும் நீங்க கல்வெட்டுல இந்த எழுத்தை மட்டும் நம்ம தெளிவா படிச்சிட்டீங்கன்னா மீதி எழுத்தெல்லாம் நீங்க படிக்கிறது அவ்வளவு கஷ்டம் இருக்காது. ஈன்ற எழுத்தை மட்டும் கரெக்டா கண்டுபிடிங்க.
ஆமா, ஈ வந்து 3 போட்டு.
ஆ ஆ
ஈரண
ரா
நா
ஆ
தா
இரண்டாவது.
ஆ
ரா
ஆ ஆ
ஜே யா யா ரா ரா ஜே
ஆ ஆ இதுவும் அதேதான்.
ராஜ
இந்து
ரா இந்து இந்து ரா இந்து இந்து ரா.
ரா. ஐயா, அந்த ரா வந்து எப்படிங்க ஐயா வந்து?
இந்த ரா வந்து எக்ஸ்ட்ரா கோடு வருது பாருங்க. கிரந்தத்துல எல்லாம் யூஸ் பண்ணாங்க இல்லையா ராவுக்கு. ராவுக்கு வந்து இந்த இத்து கூட இந்த இது இது இதுதான் ரா. கிரந்தத்துல ரா போடணும்னா இந்த கீழே எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போடுவாங்க.
தெலுங்குல வரும்.
ஆ ஆ அவ்வளவுதான். இதுல நீங்க என்னென்ன வேலை பாக்குறீங்க பாருங்க, எப்படி படிக்கிறீங்க. இந்த இடத்துல அதே மாதிரி யார் இந்த ரெண்டு துணைக்காலுக்கு வந்து இதை வந்து இதை துணைக்காலாவும் இதை ராவாவும் படிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. அதான் நீங்க கல்வெட்டுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரே மாதிரி இருந்ததுல முன்னாடி ரான்னு படிச்சீங்க, இதை ராவாவும் இதை துணைக்காலாவும் படிச்சீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க, இந்த எழுத்தை துணைக்காலாவும் இந்த எழுத்தை ராவா கூட இல்ல இருராவும் படிக்கிறீங்க. அப்படின்னா ஒரே எழுத்து மூணா மாறுது. ஒரே வடிவம் ஒரே எழுத்து மூன்று விதமாக கையாளப்பட்டிருக்கிறது.
ராஜ மகேந்திர
ராஜ மகே, இந்த மா சொன்ன பாருங்க, 8 மாது மா ஹே மகேந்திர.
மகேந்திர
இந்த இந்த எழுத்து நீங்க தெரிஞ்சுங்க. தேன்றது என்ன, நான் வந்து தனியாக கிரந்தத்தை சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. இது மாதிரி ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து தமிழ் எழுத்துக்களோட கலந்துருக்கும். அது பின்னால் கிரந்த எழுத்துக்கள் எழுதி போடுற பின்னால் பார்க்கலாம். தேவர்க்கு யாண்டு, யாண்டுன்னு என்ன அர்த்தம்? ஆட்சி ஆண்டு. இரண்டாவது, இரண்டாவது விஜய ராஜேந்திர மண்டலத்து.
ஆண்டுனா வந்து
ஆண்டு
சொல்லுங்க. யாண்டுன்றது ஆண்டு.
ஐயா, மன்னர் பிறந்த இதிலிருந்து கணக்கு செய்கிறது.
இல்ல இல்ல, ஆட்சி ஏற்றப்புறம் அந்த ஆட்சி ஆண்டு போடுறீங்களே, அந்த மன்னர் பிறந்தப்பவா இல்ல ஆட்சி ஏற்றுனப்பவான்னு கேக்குறாங்க.
ஆட்சி ஆண்டா ஆட்சி ஆண்டு இருந்ததை குறிக்கும்.
இல்ல வேற சொல்லுங்க
இல்ல குழந்தை வேலன் ஐயா.
சரி.
சார். ஐயா சொல்றாரு கேளுங்க. மூணாவது கல்வெட்டு வந்து கங்காவரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் ராஜேந்திரன் அவனுடைய கல்வெட்டுல வருது. மொத்தம் 3 கல்வெட்டுல வருது. இன்னும் நாலாவது கல்வெட்டு எதுன்னு தெரியல. அவ்வளவுதான் கல்வெட்டு ஒட்டு மொத்தமாகவே வருது. அந்த 4 கல்வெட்டுல மட்டும்தான் விஜய ராஜேந்திர மண்டலம்ன்ற சொல் வருது. அதுக்கப்புறமே வந்து மறுபடியும் வந்து முதலாம் குலோத்துங்கன் வரா பாருங்க, அவன் காலத்திலிருந்தே மறுபடியும் நிகர்லி சோழ மண்டலம்னு வருது. ஆனா அது தமிழ்நாடு அரசை வெளியிட்டிருக்கிற அந்த நூல்ல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. அந்த விஜய இரண்டாம் ராஜராஜனுக்கு பதிலா மூன்றாம் ராஜராஜன் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கங்காவரம் கல்வெட்டை மூன்றாம் ராஜேந்திரன். அதனால 1257 போயிருது. 1150ன்றது 1250 போய் 100 வருஷம் கூடுதலா அந்த பயன்பாட்டில் இருந்த மாதிரி ஒரு மீனிங் வந்துருச்சு. அதை நம்ம திருத்திக்கணும். ஒரே நிமிஷம் சார். வணக்கம். ஃபைன் சார். சார் சொல்லுங்க சார்.
பாஸ்
ஆமாம் ஆமாம்.
பாஸ் Video
Yes yes sir, yes sir, yes. ஆமாம் ஆமாம். ஆ
ஓடிட்டே.
Yes sir.
மறந்து
100 வருஷம் இந்த விஜயராஜேந்திர மண்டலம்ன்ற பேர் இருந்ததா புக்ல எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒரு 25 வருஷத்துக்கு மேல அந்த விஜயராஜேந்திர மண்டலம் என்ற சொல் வழக்கில் இல்லை. ஒரே ஒரு 25 வருஷம் தான் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த பேர் நம்ம இதில் இந்த கல்வெட்டுல இருக்கு, விஜயராஜேந்திர மண்டலம் இருக்கு. சரி, எழுதிட்டீங்களா? இது அப்படியே தமிழ்ல என்ன கீழே இருக்கிறதே சேர்த்து எழுதிக்கங்க.
ஐயா ஒரு டவுட்டு, அங்க வீட்டிலிருந்தேன்னு இருக்கு இல்லையா, அது எப்படி வல்லின ரகரமா மெல்லின ரகரமா?
அப்படியே சொல்றீங்களா?
அதான் ரா வி இற்று ட்ரி, இது வந்து வல்லினம். ரூ வந்து என்னது இப்ப இடையினமா மெல்லினமா?
இடையும்
ரூ வழக்கமா வரக்கூடிய ரூ இருந்த அது எழுத்து மிஸ்டேக்கே அதுல இல்லை, கரெக்டாவே இருக்கு.
இடை.
இப்ப எப்படி கீழே வீட்டு இருந்த நம்ம எழுதுறோமோ அதே மாதிரி தான் எழுதிருக்காங்க. நாவல தான் சில நேரத்தில் மிஸ்டேக் பண்ணுவாங்களே தவிர ராவுல பெரும்பாலும் மிஸ்டேக் இருக்காது கல்வெட்டுகள்ல. சரியா?
டவுட் தெரியல பாப்பா, இதுக்கு மேலே டவுட் வந்து
நீங்க சொல்ற மாதிரி அந்த ரா இல்ல அது. இங்க பாருங்க,
ஐயா, அதான் எழுதியிருந்தேன் மட்டும் ஒரு டைம் எழுதியிருந்தேன். எந்த ரகரம் வருது?
அப்பா.
அது எது மாதிரி கொடுங்க, அது மட்டும் எழுதுமா?
ஆ.
B3 மெல்லின வல்லின ரகரத்துக்கு அப்புறம் ரூ போடணும்.
ஆ.
இங்க பாருங்க, இங்க இந்த சுழி கூட சரியா தெரியல. அது.
கோடிட்டு எடுத்து நிரப்பு.
வாக்கியமா இல்லை.
இல்லை, கிளியர் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல படிக்கிறது பிரச்சனை. இதை பொறுத்த வரைக்கும் சந்தேகம்.
வீட்டிலிருந்தருளிய
இந்த பஞ்சாங்க
அப்படியே தமிழ் எழுதுறீங்க கீழே. அதுவும் தமிழ் தான், தற்போதைய தமிழ் எழுது.
We it ரி ரு இன் தா ரு ரி ய.
ரூ சரியா போச்சா பாபா?
இப்போ நீங்க எழுதுற மாதிரி தான் இருக்கு. வீட்டிலிருந்தருளிய. அப்போ நீங்க வந்து இரு வந்து மாத்தி புரிஞ்சுட்டீங்களோ? இரு, சரி சரி சரி, இதுதான் எழுத்து நல்லா வித்தியாசமா தான் எழுதிருக்காங்க, சரியா தான் எழுதிருக்காங்க. லேசான வித்தியாசம் தெரிஞ்சு பாருங்க. சாதாரண ரா வந்து இங்க சின்னதா இருக்கு போட்டுருக்காங்க. அந்த ரா அந்த கோடு பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கா? புள்ளி இல்லை,
ஆமா,
இது இப்படிதான் இருக்கு.
அது வந்து சாதாரண இருக்கும்.
அங்க வந்து இப்படி இருக்கு பாருங்க, இப்படி இருக்கு.
இங்கே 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 தான்
இது வந்து வேணாம்.
அங்க பாருங்க, இது வந்து நீளமா பெருசா இருக்கு, சாஞ்சி இருக்கு பாருங்க, இது இப்படி இருக்கு.
ஆமா.
ஆனா இந்த ரா வந்து நார்மலாவே இருக்கு. இது ரொம்ப மைன்யூட்டான வித்தியாசம். ஆனா வித்தியாசம் காட்டியிருக்கிறாங்க, வித்தியாசம் இருக்கு. அங்க வச்சு
கிளியரா பாபா?
சரியா? இது 99 விழுக்காடு கல்வெட்டுக்கள் ஸ்வஸ்தி ஸ்ரீ என்ற சொல்லிலிருந்து தான் ஆரம்பிக்கும். இந்த கல்வெட்டு வந்து முன்னால் ஒரு வரி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்வஸ்தி ஸ்ரீன்னு ஆரம்பிக்குது. அதுல வந்து பெரிய ஒரு இது இல்லை. கல்வெட்டுடைய தொடக்கம் ஸ்வஸ்தி ஸ்ரீ, மங்களம் உண்டாகட்டும், மங்கள சொல், அவ்வளவுதான். ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார். உடையார்ன்றது வேற ஒன்றும் இல்லை, ஒரு மன்னருக்காக கொடுக்கப்படக்கூடிய முன்னூட்டு உடையார், தேவர், இது மாதிரி நிறைய சொல்லெல்லாம் இருக்கு.
கர்நாடகத்தை ஆண்டவங்க, கர்நாடகத்தை வந்து ஆண்டவங்க.
இல்ல இல்ல, எல்லா சோழருடைய கல்வெட்டு எல்லாமே உடையார்ன்ற வார்த்தை வரும். பெருவுடையார் எல்லாம் உடையார் தான். சோழர்களை வந்து மன்னனுக்கு முன்னால் உடையார் தான் போடுவாங்க. அதுல உடையார் போட்டு பேர் போட்டு தேவர்னு போடுவாங்க. அது வந்து அவங்க மன்னனை குறிக்கும் சொல், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. உடையார் ஸ்ரீ ராஜ மகேந்திர தேவர், தேவர்க்கு ஆண்டு, அவருடைய ஆட்சி ஆண்டு இரண்டாவது. அவருடைய ஆட்சி ஆண்டு நீங்க புக்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். 1060 வருவார் அவரு. இது ரெண்டு போட்டோம்னா 1062. ராஜ இரண்டாவது விஜயராஜேந்திர மண்டலம் நான் சொல்லியிருக்கிறேன். நிகர்லி சோழ மண்டலத்துக்கு ஒரு பெயர் வந்து விஜயராஜேந்திர மண்டலத்து. இப்போ ஒரு முதல்ல யாருன்னு சொல்றாங்க, மங்கள சொல்லோட கல்வெட்டு ஆரம்பிக்குது. அதாவது முதல்ல வந்து ஒரு கல்வெட்டுடைய தொடக்கம் வந்து மெய்கீர்த்தியுடைய ஒரு வரியை போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அந்த மன்னன் யாருன்றத சொல்றாங்க, அவனுடைய ஆட்சி ஆண்டை சொல்றாங்க, அதுக்கப்புறம் இடத்தை சொல்றாங்க. நீங்க இதே ஃபார்முலா தான் கல்வெட்டினுடைய அமைப்பு. ஒரு கல்வெட்டினுடைய அமைப்புன்றது இப்படிதான் இருக்கும். மெய்கீர்த்தி, அதுக்கப்புறம் மெய்கீர்த்தி முடிவுல வந்து மன்னருடைய பேரு, அதுக்கடுத்து அவனுடைய ஆண்டு, அதுக்கடுத்தது இடம் வரும். எந்த இடம், இந்த விஷயத்துக்கு வருவாங்க. விஷயத்தை வந்து எந்த இடத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க. முதல்ல வந்து அந்த மண்டலத்தை தான் சொல்றாங்க. மண்டலம் தான் பெரிய பகுதி. விஜயராஜேந்திர மண்டலம்ன்றது தகடூர் பகுதி. அந்த முழு பகுதிக்குமே நிகர்லி சோழ மண்டலம்னு பேரு. அதை தான் விஜயராஜேந்திர மண்டலம்னு சொல்றாங்க. சரியா? மண்டலத்து அழிச்சிடலாமா? இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க.
ஆ, முதல் சோழ.